அப்பட்டமான மோசடி வேலை இல்லையா இது வெறுங்கையால தமிழ்நாட்டுக்கு வந்து வெறுங்க முழம்பு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் பிரதமருக்கு மக்கள் மேல பாசம் பொங்கும் மாநிலங்கள் அழிக்கிறது மூலமா நம்ம மொழிய இனத்தை பண்பாட்டை அழிக்க பாக்குது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டின மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இப்போதான் கட்டுமான பணியை தொடங்க போறதாக நாடகம் நடத்துறாங்க தேர்தல் முடிஞ்சதும் நிறுத்திடுவாங்க தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சி நிதிய கொள்ளை அழிக்கிற நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற பிரதமர் தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன வளர்ச்சி நிதியை கொடுத்திருக்கிறாரு மாநில அரசிடம் பணம் வாங்கித்தான் தன்னுடைய ஸ்டிக்கர் அத பிரதமர் ஒட்டிக்கிறாரு எப்போது உங்களுக்காகவே செயல்படுகிற அரசு தான் நம்ம திராவிட மாடல் அரசு அனைத்து மாவட்டங்களையும் சமமாக மதிச்சு நாம் செயல்படுறோம் ஆனா ஒன்றிய பாஜக அப்படி மாநிலங்களை சமமா நினைக்குதா ஒன்றிய அரசு தான் எல்லா மாநிலங்களையும் மதிக்கணும் வளர்க்கணும் ஆனா இன்றைக்கு ஒன்றியத்தை ஆளுநர் அரசு அப்படி செயல்படல மாநிலங்களையே அழிக்க நினைக்குது மாநிலங்கள் அழிக்கிறது மூலமா நம்ம மொழிய இனத்தை பண்பாட்டை அழிக்க பாக்குது மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமானது நிதி அந்த நிதி ஆதாரத்தை பறிக்குது மாநில வளர்ச்சிக்கான ஆக்சிஜனை நிறுத்த அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கு அதை தான் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மாநிலங்கள் ஒன்றிணைந்தாதான் ஒன்றிய அரசு இதை உணராம செயல்பட்டு இருக்காங்க தேர்தல் நெருங்கி வருது பிரதமரும் மாண்பு பிரதமர் அடிக்கடி சுற்றுப்பயணம் வராரு இந்த சுற்றுப்பயணங்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்க இது வெற்று பயணங்களாகத்தான் பார்க்கிறாங்க இது சுற்றுப்பயணமாக இந்த பயணங்களால ஏதாவது வளர்ச்சி திட்டங்கள் இருக்கா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் நாட்ட மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இப்போதான் கட்டுமான பணியை தொடங்க போறதாக நாடகம் நடத்துறாங்க தேர்தல் முடிஞ்சதும் நிறுத்திடுவாங்க தேர்தல் வருதுன்னு சிலிண்டர் விலையை குறைச்ச மாதிரி அறிவிக்கிறார் பிரதமர் பத்தாண்டுகள ஐநூறு ரூபாய்க்கு மேல உயர்த்திட்டு இப்போ நூறு ரூபாய் மட்டும் குறைக்குது அப்பட்டமான மோசடி வேலை இல்லையா இது இதை விட மக்களை ஏமாத்துற செயல் இருக்க முடியுமா சென்னையில வெள்ளம் வந்தபோது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராத பிரதமர் மோடி தூத்துக்குடியில வெள்ளம் வந்த போது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராத பாரத பிரதமர் மோடி இப்ப மட்டும் அடிக்கடி வராற என்ன காரணம் தேர்தல் வரப்போகுது ஓட்டு கேட்டுதான் தான் வராருன்னு மக்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சி நிதியை கொள்ளை அழிக்கிற நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற பிரதமர் தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன வளர்ச்சி நிதியை கொடுத்திருக்கிறாரு ஜிஎஸ்டி வரி இழப்பீட்டை அதை தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கல வெள்ள நிவாரணமாக நாம கேட்ட முப்பத்தி ஏழாயிரம் கூடிய தரல மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு பணம் தரல ஒப்புதலும் வழங்கல பிரதமர் வீடுகளின் திட்டத்துக்கு முக்கால் பங்கு பணம் தரது யாரு மாநில அரசு தான் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கிற ஜல் ஜீவன் திட்டத்துக்கு மாநில அரசின் பங்களிப்பு ஐம்பது விழுக்காடு இதெல்லாம் வச்சு பார்க்கும் போது மாநில அரசிடம் பணம் வாங்கித்தான் தன்னுடைய ஸ்டிக்கர் அதை பிரதமர் ஊட்டிக்கிறார் இதத்தான் நான் அவருக்கு நினைவிட்டு விரும்புறேன் இன்னும் கேட்கணும்னா ஒன்றிய அரசுக்கு வரி வருவாய் எங்கிருந்து வருது மாநிலங்களுடைய வரியா இருந்தாலும் ஒன்றிய வாரியா இருந்தாலும் மாநிலங்களில் இருக்கிற மக்கள் கொடுக்கிற வரி தான் அது போல தமிழ்நாட்டுக்கு வந்து வெறுங்கையால முழம்போட்டுக்கிட்டு இருக்கிறாரு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் பிரதமருக்கு மக்கள் மேல பாசம் பொங்கும் இதை தமிழ்நாட்டு மக்கள் நல்லா உணர்ந்திருக்கிறாங்க ஆனா நாங்க உங்களோட இருக்கோம் மக்களான நீங்க எங்களோட இருக்கீங்க மக்களும் அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரே குடும்பமாக செயல்பட்டு வரும் இதைத்தான் குடும்ப ஆட்சி வசிக்கிறாங்க தமிழ்நாட்டில் நடக்கிறது கோடிக்கணக்கான குடும்பங்களுடைய நலனுக்காக நடக்கிற ஆட்சி தான் இது அதனாலதான் உங்க குடும்ப விழாவுக்கு வர்ற மாதிரி நீங்க உரிமையோடு வந்திருக்கிறீங்க அவ்வகையின் வரலாற்றில் தருமபுரிக்கு எப்படி பங்கு இருக்கோ அதே மாதிரி தமிழ்நாட்டு மகளிர் முன்னேற்றத்திலையும் தருமபுரிக்கு முக்கிய பங்கு உண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே தான் மகளிர் சுய உதவி குழு கேட்கள் என்ற அமைப்ப தமிழ் தலைவர் கலைஞர் அவர்கள் தொடங்கி வைச்சார் அவர் பேரால ஏராளமான மகளிர் வாழ்விட மகிழ்ச்சியை இருக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்கிற முகாமும் இங்கதான் தான் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டுச்சு இந்த மகளிர் வாழ்வில் ஒளி விளக்கா திகழ்ந்து கொண்டிருக்க பெண்களுக்கு சொத்துல சமபங்கு என்ற சட்டம் அதை ஏற்றினவர் தலைவர் கலைஞர் அவர்கள் இது பெண்ணினத்திற்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வழங்கின மாபெரும் அதிகார கூட அதன் அடுத்த கட்டம் தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் உரிமை தொகையை வழங்கலாம்னு தேர்தலில் சொன்னோம் அதை நிறைவேற்றி காட்டியிருக்கோம் ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும் இது சொன்னதை செய்யும் ஆட்சி இந்த திட்டத்தால இன்னைக்கு ஒரு கோடிய பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம்னா அவங்களை பொருளாதார அதிகாரம் உள்ளவங்களா மாத்திருக்க பொருள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிவியில் ஒரு பேட்டி பார்த்தேன் இந்த உரிமைத் தொகையை பெற்ற சகோதரி ஒருவர் இது ஸ்டாலின் அண்ணன் கொடுத்த சீர்ன்னு சொன்னாங்க அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா நம்ம திராவிட மாட அரசுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மகளிருக்கும் இந்த திட்டத்தால் ஏற்பட்டுள்ள குடும்ப பாசத்தை எண்ணி மனம் நெகிழ்ந்து போனேன்